நான் செய்தது இதுதான் செஞ்சேன். என்னை படைத்த தேவன் யார்? என் வாழ்க்கையில் அவருடைய நோக்கம் என்ன? நான் எதற்காக இருக்கிறேன்? நான் என்ன செஞ்சா கடவுளை நான் பிரியப்படுத்த முடியும்? நான் என்ன செய்யணும்? அவருக்கு பிரியமா நடக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அன்றதை தான் ஒரு கண்ணோட்டத்தோடவே என் மனதில் ஓடிட்டு இருந்தது. அன்றைக்கு ஆபிரகாம் வந்து கடவுள் யார் அன்னு தேடினார். அவருடைய வார்த்தை சொல்றதுல, தேடுங்கள் கண்டடைவீர்கள். கண்டார். பாருங்க, தேவன் அவர் முன்பாக வந்து நிற்கும் போது முகங்குப்புற விழுறார். அவர் தன்னுடைய உணர்றாரு, தாம் பண்ண தவற உணர்றாரு. அந்த உணரலைன்னா நிச்சயமா அவர் முன்னாடி விழுந்திருக்க முடியாது. தேவனுடைய சன்னிதானத்துல ஏனோ தானம் தான் இருந்திருப்பாங்க. இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு தெய்வ பிள்ளைகள் வந்து வார்த்தைகளை சொல்லும் போது ஏனோ தானம் தான் இருக்காங்க. அவங்க தெய்வ மனுஷர் வரலம்மா. சகோதர சகோதரிகளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தேவனுடைய வார்த்தை வருதுன்னா அந்த ஊந்தப்பட்டு அந்த ஆத்துமாக்கு தெய்வ வார்த்தையை சொல்லணும்ன்றதுக்காக தெய்வ பிள்ளைகள் வந்து அவருக்கு வார்த்தைகளை சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஆண்டவரே இது உங் நீங்க பேசுறீங்களா, அந்த மனசுக்குள்ள நம்ம போகணும். போய் ஆண்டவரே இது உம்முடைய வார்த்தையா இருந்தாக்கா ஆண்டவரே நான் அப்படியே நான் எடுத்துக்கிறேன் ஏசப்பா, எனக்கு சொல்லித்தாங்க, எனக்கு தெரியல, எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லும் போது நிச்சயமாகவே ஒரு பரிபூர்ண சமாதானத்துக்குள்ள நம்ம வருவோம். தேவன் சொன்னார் இல்லையா, உலக தருகிற சமாதானம் இல்லை. இப்ப சமாதானத்தை தேடி என்ன பண்றாங்க, சிலர் மேட்சுக்கு போகணும்னு பார்ப்பாங்க, சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, சினிமாக்கு போகணும்னு பார்ப்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசணும்னு பார்ப்பாங்க. அந்த நிமிஷம்தான் அவங்க சந்தோஷமா இருக்க முடியும். சிலர் குடி பழக்கத்துக்குள்ள போறாங்க. அந்த ஃபியூ ஹவர்ஸ் அவங்களுக்கு அந்த ப்ளஷரபிளா இருக்கணும்னு நினைப்பாங்க, மறுபடியும் அந்த போராட்டத்துக்குள்ள போவாங்க. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு, உலகர் தருகிற சமாதானம் நான் தரல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாகன்னு சொல்றாரு. அந்த சமாதானத்துக்குள்ள தேவன் கொண்டு வருவார். தேவன் அங்க அப்ராம்குள்ள சமாதானத்தை ஏற்படுத்துறாரு, உடன்படிக்கை ஏற்படுத்துறாரு. பாருங்க, பேரு கூட மாத்துறாரு. பாரு, இதுதான் அடையாளம். இனிமே நீ அப்ராம் வேண்டாம், நீ அப்ராமா இருந்து நீ தனியா தப்பு பண்ணிட்டு இருக்க, பாரு நான் உன் பேரை கூட நான் மாத்திர போறேன், நீ அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய், உன்ன உன்னால அநேக ராஜாக்கள் எழும்புவார்கள், உன்னுடைய சந்ததியில பக்தியுள்ள சந்ததிகள் வரப்போது. தேவனை தேடு, நீ எப்படி தேடுறாயோ அதே மாதிரி தேவனை தேடுகிற சந்ததிகள் வரப்போது. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனாகிய கர்த்தர் யூத ராஜ சிங்கமாகிய இயேசு ராஜா அவருடைய சந்ததியில வந்து அந்த முழு ரட்சிப்புக்கு உண்டான வழிய கர்த்தர் ஆபிரகாம் மூலியமா தான் வராரு. வேற எந்த சந்ததியிலும் வரல. எவ்வளவு அன்புள்ள தேவன் பாருங்க. நம்மளுடைய எண்ணத்தை பார்க்கிறார், நம்ம சிந்தனையை பார்க்கிறார், நம்மளுடைய நோக்கத்தை பார்த்து அவரை தேடுகிற உள்ளங்களை பார்த்து நீ எனக்கு நான் உனக்குன்னு சொல்லிட்டு வர்றாருனாக்கா எத்தனை பெரிய பாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். தேவன் நமக்கு இந்த பெரிதான பாக்கியத்தை கொடுத்து கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற மனுஷர் பாக்கியவான். தெய்வ ஜனமே, கேட்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம பாக்கியமுள்ள ஜனம். தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா, அண்ட சராசரங்களையும் அவர் வார்த்தையினால உண்டாக்குன தேவன் அப்ராம் முன்னாடி வந்து நின்று சொல்றாரு, இனி நீ அப்ராம் வேண்டாம், ஆபிரஹாம், அதாவது யாவே. யாவேனா யாவேனாக்க பிதாவாகிய தேவனுடைய நாமம், அதை அப்படியே இன்டகிரேட் பண்றாரு ஆபிரகாமுக்குள்ள. ஹெச் வருது, வந்து இனி அப்ராம் கிடையாது, நீ ஆபிரஹாம் ஹாம் கொண்டாடுறாரு. கொண்டு வந்து எனக்கும் உனக்கும் உண்டான உடன்படிக்கை இதுதான்ப்பா அன்னு சொல்லி அந்த உடன்படிக்கைக்குள்ள கொண்டு வர்றார் தேவன். எத்தனை அன்புள்ள தேவன் இல்லையா? வாசிங்கம்மா.
பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கைக்கொள்ளுங்கள். எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கைக்கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்கு பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நு நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகளெல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளைகளையும் உன் வித்தில்லாத அந் அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ண வேண்டும். என் வீட்டிலே பிறந்த பிள்ளை பிள்ளையையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவது.
நுனித்தோலின் மா மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருக்கிற நுனித்தோலுள்ள ஆண் பிள்ளைகள் இரா இருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்றார்.
எத்தனை பெரிய ஸ்ட்ராங்கா சொல்றார் பாருங்க. நீ எனக்கு கீழ்ப்படிந்தால் இந்த ஆசிர்வாதம் உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் உண்டாயிருக்கும். கீழ்ப்படியிலனா கட் ஆஃப். இன்றைக்கு நாம் உடன்படிக்கைக்குள்ள காணப்படும் போது அவருடைய ஐக்கியத்துல நம்ம இருந்தோமானால் இந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும். இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கா நாம சொல்லணும்னா, தேவ வசனத்துக்கு ஒத்த ஜனம் நம்ம கிட்ட இருந்தா அவர்கள் உன் நமக்கு உண்டானவர்கள், தேவனுக்கு உண்டான. அதுக்கு விரோதமா யாராவது காணப்பட்டா கர்த்தர் என்ன சொல்றாரு? Cut them off. நுனி தோலன்றாரு. அது ஒரு அடையாளத்துக்கு உண்டான காரியம். அந்த வசனத்துல சொல்லப்படுது, தேவனுடைய வார்த்தை வந்த உடனே உடனடியாக ஆபிரகாம் போய், ஆபிரகாம், இனி ஆபிரகாம் கிடையாது, அவர் ஆபிரகாமா மாறி அவர் என்ன செய்யறாரு? உடனடியாக அவர் கீழ்ப்படுகிறார். இன்னைக்கு தெய்வ ஜனங்க எத்தனை பேரு தேவன் உடன்படிக்கை பண்ணணும்னு ஆர்குமெண்ட்ஸ்குள்ள போறாங்க. செய்யணுமா வானாமா, ஏன் செய்யணும்? கர்த்தர் அதெல்லாம் சொல்லும் போது ஆபிரகாம் வந்து கேள்வியே கேட்கல பாருங்க, உடனடியாக கீழ்ப்படிந்தார். அதாவது இருபத்தி மூணாவது வசனம், இதை படிச்சுட்டு மறுபடியும் நம்ம பதினாறாவது வசனத்துக்கு வரலாம் பாருங்க. இம்மிடியட் ஒபீடியன்ஸ் பாருங்க.
அப்பொழுது ஆபிரகாம் தன் குமாரனாகிய இஸ்மவேலையும் தன் வீட்டிலே பிறந்த யாவரையும் தான் பணத்திற்கு கொண்ட அனைவருமாகிய தன் வீட்டிலுள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி அவர்கள் நுனித்தோலின் மாம்சத்தை அந்நாளில்தானே விருத்த சேதனம் பண்ணினான்.
அன்னைக்கு அவருடைய வயசு என்ன? தொண்ணூத்தி ஒன்பது. கீழ்ப்படிந்தார். அந்த வருஷமே சராய் பேர் மாற்றப்பட்டு சாரான் கூப்பிடப்பட்டு அந்த வருஷமே அவர் அந்த கன்சப்ஷன் எடுத்தது. நூறு வயசுல பிள்ளை பெற்றார். ஸோ கீழ்ப்படிதலுக்குண்டான ஆசீர்வாதம். தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போதுதான், அதாவது எனக்கும் இந்த உலகத்துக்கும் எனக்கு வேண்டாம், நான் பிரித்தெடுக்கப்பட்ட மனுஷன், கர்த்தர் என் மூலியமாய் அவர் நோக்கத்தை நிறைவேற்ற அவர் தேவனா இருக்கிறாரு. அந்த ஃபோக்கஸ்லயே வரணும். அந்த ஃபோக்கஸ்ல அந்த டீவியேட் ஆனதுனால தான் இஸ்மேல் வந்தது.
தேவஜனமே நல்லா பாருங்க, அவருடைய சத்தம் லோத்துக்கு வரல, வேற ஆபிரகாம் தான், அப்ராம் தான் வந்தது. கீழ்ப்படிந்து தான் வந்தார். எதுக்காக மாம்சத்துக்கு இடம் கொடுக்கணும்? இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட பாருங்களேன், நம்ம என்ன விதத்துல மாம்சத்துக்கு இடம் கொடுக்குறோம்? சொந்த புத்தியில சாராதேன்னு ஆண்டவர் சொல்றார். உன் சுய புத்தியின் மேல் சாராதேன்னு சொல்றார். நமக்கு உலக ஞானம் நிறைய நம்ம கத்துக்கலாம். மொபைல்ல எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே இருக்கு, கத்துக்க வேண்டியது எல்லாமே கத்துக்கலாம். ஆனா தெய்வ ரகசியம் என்பது தெய்வ வசனத்தை படிக்கும் போது ஆவியானவர் நமக்கு உணர்த்துறார் பாருங்க. அவர் எழுதின வார்த்தைகள் அவர் நமக்கு சொல்றார். அவர் சொன்ன வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது ஒரு மிகுந்த சமாதானம், சொன்னப்பட்டபடி ஒரு மிகுந்த சமாதானம் கிடைக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய ஆசீர்வாதம் எக்ஸீடிங்லின்னு சொல்றார். அந்த எக்ஸீடிங் ஆசீர்வாதத்துக்கு நம்மளை நம்மளை தகுதிப்படுத்துறதுக்கு ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை நம்ம என்ன செய்யணும்னா, தேவனை முழுமையாய் ஏற்றுக்கொள்ளணும். இருதயத்துல ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே நான் இனி உமக்கு பிரியமா நான் நடக்கிறதுக்கு எனக்கு சொல்லித்தாங்க சொல்லும் போது காரியங்கள் கர்த்தர் செய்யறதுக்கு அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். பாருங்க, மறுபடியும் will go back to எப்படி கர்த்தர் பாருங்க, பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்றாரு இல்லையா ஆபிரகாம். எப்படி தேவன் என்ன அழகா சொல்றாரு பாருங்க, வாசிங்கம்மா.
பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக.
Sorry for interrupting. தேவன் என்ன கூப்பிடுறாரு சாராள? உன் மனைவியாகிய சாராய இனிமே சராயன்னு கூப்பிடாத, சாராள்னு கூப்பிடு. அங்கேயும் ஹெச் ஆட் பண்றாரு. அங்கதான் யாவே தேவனாகிய கர்த்தரும் சாராளும் சாராயும் ஒன்னா இணையும் போது அவ சாராள் என்று ஆகப்படுறா. ஆபிராமும் தேவனும் இணையும் போது ஆபிரகாம் அவள் ஆகார கொடுக்கலாம், தன்னுடைய தாட்ஸ்ல கொடுக்கலாம், கர்த்தர் அதுல அங்கீகரிக்கல. மனைவி என்ற ஸ்தானம் கொடுக்கல. அவள் வேலைக்காரியாக தான் இருந்தாள். அவள் ஏ வேலைக்காரியுடைய மகளாகிய இஸ்மேலன் தான் போகுது. வேற உடன்படிக்கையின் மகனாகிய ஈசா ஈசாக்கு வரப்போறார். எப்படி ஆண்டவர் அழகா எக்ஸ்பிளைன் பண்றார் பாருங்க ஆபிரகாமுக்கு. இப்படிதான் நம்ம தேவனை வச்சுக்கிறோம். ஆண்டவரே நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என என் கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை சொல்வேன்னு சொல்றீங்களே, என்ன அழகாக ஆலோசனை கர்த்தரா இருக்க. ஏன்னா அவருடைய நாமம் அதுதானே. அவர் ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, அவருடைய நாமம். இங்க பாருங்க ஆபிரகாமுக்கு எப்படி ஆலோசனை கொடுக்குறாருன்னு பாருங்க.
சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும். நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார்.
ஆபிரகாமுக்கு சொன்னாரு அநேக ராஜாக்கள் வருவாங்கன்ட்டு. இங்கேயும் சொல்றாரு சாராள் மூலமா தான் ராஜாக்கள் வருவார். சாராள் என்ற மீனிங் ரெண்டு மீனிங் வரும். முதலாவது ஒரு மீனிங் என்னன்னா ஜாதிகளுக்கு தாய். ரெண்டாவது she will be princess, ராஜகுமாரத்தியுடைய ஸ்தானத்தை பாருங்க. சாராய்க்கு தகப்பன் கிடையாது, தாய் பத்தி ஒண்ணுமே சொல்லலை. தேவன் தான் அவருக்கு அவளுக்கு சொந்தமானது மாதிரி தான் எழுதப்பட்டிருக்குது வேதத்துல. அவ தகப்பன் பத்தியும் போடல, தாய் பத்தியும் போடல. கர்த்தர் அவளை ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டார். அவர் சொல்ல ஷீஸ் my princess. சாராள்னா என்ன? பிரின்சஸ், ஜாதிகளுக்கு தாய். எத்தனை பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? அந்த அந்த சாராள் மூலியமா ராஜாக்கள், அதே சந்ததியில தான் ராஜாதி ராஜாவாகிய இயேசு ராஜா பிறக்கிறார். இன்றைக்கு அந்த உடன்படிக்கை, தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை நம்ம வைப்போமானால் நம்ம யாரா இருப்போம்? தேவனுக்கு முன்பாக பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ். ஏன்னா அவர் ராஜா, நம்ம பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸா இருப்போம். வாசிங்கம்மா.
அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பெரு பிறக்குமோ? தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது தேவன் தன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. என் உடன்படிக்கை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன். நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அவன் பன்னிரண்டு பிரபுக்களை பெறுவான். அவனை பெரிய ஜாதியாக்குவேன். வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே நான் உன் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார். தேவன் ஆபிரகாமோடே பேசி முடித்த பின்பு அவர் அவனை விட்டு எழுந்தருளினார்.
ஆமேன். கர்த்தர் சொல்லி என்ன பேர் வைக்கணும், எப்போ பிறக்க போது? சரி, நீ கேட்குறல்ல, இஸ்மவேலுன்னு கேட்குறல்ல, சரி ஓகே, நீ உன் நீ ஆசைப்பட்டபடியே உன் இஸ்மவேலையும் நான் ஆசீர்வதிக்க, ஏன்னா அவன் உன் பிள்ளை ஆயிட்டான். ஆனா துஷ்ட மனுஷனா இருந்தாலும் அவனுக்கும் ஒரு போர்ஷன் ஆஃப் பிளெஸிங் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உன் பையனானனால பாருங்க, ஆண்டவர் அவ்வளோ நேசிக்கிறாரு ஆபிரகாமுக்கு. இன்னைக்கு நம்மளும் அந்த மாதிரி தான் இருக்கணும் தேவனுக்கு முன்பாக. அவருடைய நேசத்தால் அப்படியே நம்ம இருக்கணும். என்னை பத்தி ஆண்டவர் சந்தோஷப்படணும். அந்த மாதிரி தேவனுக்கு பிரியமா நடக்கணும். அப்ப நம்ம செய்யும் போது எப்படி ஆபிரகாம் மேல அவ்வளோ அவ்வளோ இஷ்டம் பாருங்களேன், உன் சந்ததி, அதனால இஸ்மேலை நான் நினைக்கிறேன், அவனையும் நான் ஆசீர்வதிக்கிறேன், அவனையும் பெருக பண்றேன். ஆனா சாரா மூலியமா தான் வாக்குத்தத்தம் நிறைவேற போகுது. அவனுக்கு அவ உற்பத்தி காலத்துல அவ பெற்றெடுப்பா, அது வரைக்கும் நான் வரமாட்டேன்னு போயிடுறாரு பாருங்க. God stop talking to Abraham after தட்ன்னு வருது வசனம். அந்த நிறைவேற வரைக்கும் ஆண்டவர் பேசல. மறுபடியும் வர போறார், வந்து பேச போறார், காரியங்கள் எப்படின்றது சொல்ல போறார். ஆனா அந்த உடன்படிக்கையில ஆபிரகாம் நகைத்தான். எனக்கு நடக்குமா? என் மனைவி தொண்ணூறு வயசாச்சு, நடக்குமா? முகங்குப்புற விழுந்த தேவன் முன்பாக அந்த வார்த்தையை உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுதுன்னு மரியாள் சொன்ன மாதிரி சொல்லியிருந்தாக்க இன்னும் இன்னும் ஆண்டவர் சந்தோஷப்பட்டிருப்பார். ஆனா அவர் சிரிச்சார். ஏன்னா அங்கேயும் அவனுடைய மாம்சம் தான் விளையாட இருக்கு. என்ன சொல்றாரு? நடக்குமா? தெய்வ ஜனமே, நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள் நடக்குமான்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். ஆனா வேண்டாம், தேவனை ஹர்ட் பண்ண வேணாம், சிரிக்க வேணாம், அவருக்கு வந்து நம்மளை பத்தி துக்கப்படுறதுக்கு இடம் கொடுக்க வேணாம். தேவன் சொல்லிட்டாருல்ல, அவர் சொன்னபடியே நடக்க போகுது. அது எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனா நிச்சயமா நான் நடக்கும்ன்றது நான் விசுவாசிக்கிறேன். அந்த கண்ணோட்டத்தோட நம்ம எல்லா காரியத்து மேலேயும் நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் நம்ம மேல பிரியம் வைக்கிறார். தெய்வ ஜனமே, இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்ததுக்காக நன்றி. என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டிருக்குது நம்ம வாழ்க்கையில, அதை எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்துல வைக்கலாம். வைத்து முகங்குப்புறம் அவர்கிட்ட வச்சிடலாமே, விழுந்துடலாம். ஆண்டவரே நீங்க பாத்துக்கோங்க ஏசப்பா, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு நடக்கட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி இந்த வேதத்துல இருக்கிற வார்த்தையை பிடிச்சு நம்ம விசுவாசிச்சு அவரிடத்துல கேட்கும் போது அவர் உண்மையும் நீதியுள்ள தேவனா இருக்கிறார். அவர் வார்த்தையை சொன்னபடி செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறார். நம் தகப்பனா இருக்கிறார், நமக்கு இரட்சகரா இருக்கிறார், நம் மீட்பரா இருக்கிறார், நம் துருகமா இருக்கிறார், நமக்கு கேடகமா இருக்கிறார், நமக்கு நம்பிக்கையா இருக்கிறார், நமக்கு அரணா இருக்கிறார், நமக்கு கோட்டையா இருக்கிறார். தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், அவர் ராஜாதி ராஜா, நம் தகப்பனா இருக்கிறார். தேவ ஜனமே, எல்லாரும் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நம் யாவரும் தேவனுக்கு பிரியமா நடப்போமாக.
கர்த்தாவே, இந்த வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றின்னு சொல்லி அவருக்கு நன்றி செலுத்தலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையரா இருக்கிற தேவன் எங்களோட பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். என்னோட பேசின தேவனா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தடைப்பட்டிருக்கிற எல்லா காரியத்தையும் நீர் முறியடிக்க நீர் ஒருவரே வல்லமையுள்ளாரப்பா. உம்முடைய பாதத்துல நாங்கள் எல்லாற்றையும் நாங்கள் வச்சிரோம். இது எப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் எல்லாவற்றையும் செய்து முடித்து உங்க நாமத்தை எங்கள் மூலியமா மகிமைப்படுத்துங்கப்பா. நீர்தான் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்க போறவரப்பா. உம்முடைய பாதத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். கேட்ட ஒவ்வொரு உள்ளத்திலையும் கர்த்தர் நீர் இடைப்படுவீராக. கர்த்தாவே, நீரே நீரே முறியடித்து எல்லா காரியத்திலும் வெற்றி சிறக்க சொல்லித்தாங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, சாட்சிகளை எழுப்புங்க ஆண்டவரே. உமது நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.